அது ஆஜராகணும்னு சொல்லியிருந்தாங்க அந்த வக்கீலையும். அப்புறம் அவங்க கட்சியில் இருக்கிறவங்க யாரோ மோடி அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னு வந்து இந்த மாதிரி நிறைய உளறுவாய். அப்புறம் காங்கிரஸ் தரப்பில் எம்எல்ஏ இதானது அசால்ட்டு பண்ணது போலீஸை. இப்போது காங்கிரஸ் தலைவர் இருக்க செல்வ பெருந்தகை அவர் இந்த செம்பரம்பாக்கம் ஏரி தொடர்பாக பேக்கும்போது இன்டைரக்டாக துரைமுருகன் தாக்குறாப்படி, யார் தலைமையில் இருக்கிற ஆள் அப்படி இப்படின்னு. இவர் இப்படி பவ்யமாக எதுக்கு இப்படி பேசுவானே அப்படி இப்படின்னு, ஏன்னா கூட்டணி விட்டு போயிடக்கூடாதுன்னு. அநேகமாக கூட்டணி விட்டு போனால் கதை கந்தலாயிரும் திமுகவுக்கு. ஆமாம், அந்த மாதிரி ஒரு வார்த்தையெல்லாம் நிறையா வருது போர் ஒரு பக்கம். இதுக்கெல்லாம் மேலே இந்த நாங்கள் தான் வேந்தராக இருப்போம் அப்படின்னு ஸ்டாலின் தரப்புக்கு 2 நீதிபதிகள் கொடுத்தாங்க சுப்ரீம் கோர்ட்டில். அதை எதிர்த்து கேள்வி கேட்டு ஜனாதிபதி எல்லாம் இது பண்ணியிருக்காங்க கேட்டு அந்த தீர்ப்பு வரணும். அவர் இந்த மாதத்தோடு ரிட்டையர் ஆக போகிறாரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி. அதுக்கு மேலே அடுத்த சூரியகாந்த் தான் தலைமை நீதிபதியாக சுப்ரீம் கோர்ட் வரப்போகிறாரு. இந்த அவா இருக்கும்போது 27ஆம் தேதியே தீர்ப்பு வருதா அது என்ன பார்க்கணும். அப்போ அதில் வந்து தீர்ப்பு நிறுத்தி வச்சுருக்கு. அது வந்து இல்லை உள்ளபடி சட்டப்படி இதுனான்னு சொல்லிட்டு போயிட்டாருன்னா, ஒரு ஃப்ரேம் பண்ணிட்டு போயிட்டாருன்னா யார் கவர்னர் எதிர்த்து வேறு யார் பண்ண போகல, இங்கே தான் எதிர்த்து போகணும். வேணும்னா எதிர்க்கட்சி இருக்கும்போது சட்டையை கிழிச்சிட்டு போவாங்க. அவர் என்ன டெய்லரா கவர்னரு? ஓ, இதே ஸ்டாலின் போனார். இப்போ வேணாட்டி ஆட்டுக்கு தாடி அது இந்த உளறிட்டு இருப்பாங்க அந்த காலத்துலேருந்து. அப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு? ஏன்னா எல்லா ஸ்டேட்டுகளும் இந்த ஸ்டேட்டுக்கு தனியாக தர முடியாது. அதுக்கப்புறம் தான் பல வகையில் சம்மட்டி அடி வாங்குவோம் திமுக. அது வேடிக்கை வரும், இந்த ரிசல்ட் இது வரும், இந்த தீர்ப்பு. வேந்தரை யார் இருக்காருன்னா காலங்காலமாக இருக்கிறது கவர்னர் தான். ஏண்டா புதுசாக எங்கே தருவாங்க? அது சட்டத்தை மீறுற மாதிரி ஆகுது. என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். சுப்ரீம் கோர்ட்டில் பெண்டிங் ரிசர்வில் இருக்குது, பொறுத்துவோம். ஸோ எல்லா விஷயத்துலையும் அற்ற ஃபெயிலியர் தான். அது மக்கள் மன்றத்தில் எதிரொலிக்கும். அதுதான் அண்ணாமலை குறிப்பிட்டே இருக்கார். அது கூட்டணி மட்டும் கரெக்ட் பண்ணிக்கும். அங்கேருந்து 2 செங்கல் உரு அண்ணாமலை சொன்ன மாதிரி போயாச்சுனாலும் முடிஞ்சுது விஜய்க்கு. ஏன்னா விஜய் ஒன்றுமே இல்லை, அவர் போய் 100 சீட்டு இங்கே சீட்டுக்கு 100 சீட்டை கொடு, நான் தான் முதல்வர்னா எடப்பாடி இருந்திருக்காரு, கொடுப்பாரா விஜய்கிட்ட? சீட்டு மூலம் கொடுப்பாங்களா? 30-40 தருவாங்க, அதே ஜாஸ்தி. அந்த 30-40% வாங்கின பிஜேபி தரத்துக்கு யோசிப்பார் எடப்பாடி. ஆனால் ஒன்று தெரியுது, தொங்கல் சட்டசபை தான் வரும். ஆனால் அது ரொம்ப நாள் நீடிக்காது. அதுக்கப்புறம் பாம்பே மகாராஷ்டிரா ஆன மாதிரி ஒரு ஏக்நாத் ஷிண்டே கிரியேட் பண்ணி வர்றார் அமித்ஷா. 26 முடிஞ்சுதா, 27 2 28க்குள்ளே பார்லிமெண்ட் வரும்போது இங்கே வேறு மாதிரி மாறிடும். கலைச்சி போட்டு ஃபிக்ஸ் பண்ணி விட்ருவாங்க. அந்த விஷயத்தில் பரவாயில்ல, அது நடக்கும். அதான் கூட்டணி ஆட்சி வந்து அதான் நடக்க போகுது. பொறுத்து பார்ப்போம். நன்றி.